नेटवर्क फर्स्ट नेटवर्क वन होस्केट पर नॉर्मल है है ओके मेरा नाम है पेस्टक है सिग्नल ही नहीं है गंगा सही जीरो सिग्नल देश को कनेक्टेड तो नमस्ते Thank you. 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 Thank ये से सर बात कर बताऊं करेक्ट है छिपट रहे और उधर से भर दे रुपया ये जैसे ये जैसे सॉल्व मनी स्पून और दे மாஸ் பாஸ்கர் தளபதி சுந்தர் வினோத் குமார் கட்டணம் தேவராஜ் ஆகிய அவர்கள தலைவர் திரு பக்தேஸ்வரம் அவர்கள் துணைத் தலைவர் வேல்முருகன் அவர்களக தமிழர்கள் நலவாரிய உறுப்பினர் முகமது அவர்கள் வருகிற விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் கௌத பிரசன்னா அமெரிக்க வாழ் தொழிலதிபர் ராஜேந்திரன் அவர்கள் அரபு தலைவர் முனைவர் சுபாஷினி அவர்கள் तेजिर अत्यंत आनंदपूर्ण है एंटीमेट आय आस प्रभु प्रभु आज जेम्स फ्लश जेम्स फ्लश गवर्नमेंट ने मामल्ला बास्केट अली एडर्सलियन सर प्रेम गुरु प्रेम गुरु रविचंद्र सर एकलेशनाई आयशंदर आयशंदर सलात करेंगे सलाम बोलते हैं फैसल

பலரும் நாளைய வேலைக்கு தயாராக வேண்டும் வீடு திரும்ப வேண்டும் இந்த நிகழ்வு பேரணிக்கு அண்ணாவின் பிறந்த நாள் செப்டர் பதினைந்து கருத்தறிவு பிரகாரத்தின் பெரியாரின் பிறந்த நாள் செப்டர் பதினைந்து இதற்கிடையிலே செப்டம்பர் பதினாறு திராவிட முன்னேற்ற கழகத்தில் மூன்று வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஆள்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் தலைமையும் நீண்டகாலமாக முப்பொரு விழாவாக கொண்டாடப்பட்டு வருவதை நாம் உருவோம் அந்த வயதில் இன்றைக்கு அயலக நீர் சார்பில் மாநில செயலாளர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அன்பு சகோதரர் அப்துல்லா அவர்களின் தலைமையின் கீழ் இயங்குகிற அவருடைய வழிபாட்டுதலின்படி இயங்குகிற அயரக அணியில் இங்கிலாந்து நாட்டின் அமைப்பாளராக லண்டன் செந்தில் குமார் அவர்கள் தலைமையிலே நீங்கள் அனைவரும் இயங்கி வருவது கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன் நேற்று நான் இடத்திலே பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய படத்திற்கு மலர் மலர்த்துவோம் தூவோம் என்று கேட்டபோதுதான் ஒரு நிகழ்வாகவே ஒருங்கிணைக்க இருக்கிறோம் அதை நீங்கள் பங்கேற்க வேண்டும் எதிர்பாராத ஒரு வாய்ப்பு இடுமென அறிவிக்கப்பட்ட நிலையிலே ஒப்புக்கொண்ட சில நிகழ்ச்சிகளை வைத்துக் கொண்டு வந்து செல்வ என்று நேரம் எடுத்துக்கொண்டன் பல்கலைக்கழகத்தில் தலித் செயற்பாட்டாளர்களோடு மாணவச் செயலர்களோடு ய்வு கூட்டம் அதை முடித்துக் கொண்டு அங்கிருந்து நாங்கள் கொஞ்ச தூரம் நடந்து ரயிலை பிடித்து என்று அறிவித்து ஒரு ஏழரை மணிக்கு நான் தொடங்கி இருக்கிறேன் அனைவரும் பொறுத்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவியவர் பேரறிஞர் நான் இந்த மாமனிதர் பெரியாரின் தலைமை மாணாக்கர் இந்திய அரசியலின் ஒரு புதிய அணுகுமுறை கையாண்டு புரட்சிகரமான செயல்திட்டங்களை கொடுத்து நீண்ட நெடு இந்த மண்ணிலே குறையோடி கிடக்கிற சாதி மத அடிப்படையிலான கருத்தியலையும் அதன் கட்டமைப்பையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு ஆளுமையாக வட இந்திய தலைவர்களை எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய வகைகளை தென்னகத்திலிருந்து தோன்றிய ஒரு பேரறிஞர் அண்ணா மகத்தான சாதனையை அடைத்தார்கள் இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டில் அண்ணா முன்னெடுத்த புரட்சிகரமான அரசியல் என்பது பல மாநிலங்களுக்கே வழிகாட்டக்கூடிய வகைகளை அமைந்தது பெரியார் தேர்தல் அரசியலின் நம்பிக்கை இல்லாத அரசியல் பதவிகளில் விருப்பம் இல்லாதவர் அவர் பதவியையும் கவிசையும் பெரிதாக எண்ணியிருந்தார் அதிகாரத்தை பெரிதாக எண்ணியிருந்தால் காங்கிரஸ் கட்சியிலேயே அவரால் தொடர்ந்து இருக்க முடியும் மிக உயர்ந்த பதவிக்கு அவரால் வந்திருக்க முடியும் காங்கிரசின் சார்பிலேயே அவரால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அமர்ந்திருக்க முடியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய அளவுக்கு காந்தியடிகளின் நம்பிக்கையை பெறக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த அரசியல் தலைவராக வலுமிக்க அரசியல் தலைவராக அப்போதே இறங்கிய ஆனால் அவர் கட்சி பதவியையோ அரசியல் அதிகாரத்தையோ ஒரு பொருட்டாக அதிகரித்து அதற்காக பொதுவாழ்வுக்கு வரவில்லை என்பதை உணர்ந்த மகாம்தான் அதனால்தான் விட்டு வெளியேறி காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்த அனாதன சக்திகளை கடுமையாக விமர்சித்தார் சாதி ஒழிய வேண்டும் என்பதை தனது இறுதி இலக்காக கொண்டவர் பெரியாரை கடவுள் மறுப்பாளர் என்றும் ஆர்ப்பன எதிர்ப்பாளர் என்றும் மட்டுமே பலர் அறிந்திருக்கிறார்கள் ஆனால் அவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பிரையோடி கிடக்கிற இந்திய சமூக கட்டமைப்பில் நிலவுகிற அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்ற மிக மோசமான உளவியலை தகர்க்க வேண்டும் இந்த சமூக கட்டமைப்பை புரட்டி போட வேண்டும் புரட்சி செய்ய வேண்டும் என்று விரும்பி அதன் அடிப்படையில் அவர் தனி இயக்கம் கண்டார் இயக்கம் கண்டார் இது சாதாரணமான ஒரு முடிவல்ல அவர் நல்ல நலந்த குடும்பத்திலே பிறந்தவர் தான் பொருளாதார வசதி நல்ல சமூக அந்தஸ்து உள்ள சமூகத்தில் பிறந்தவர்தான் மக்களின் மதிப்புக்குரியவர்களாக வாழ்ந்தவர்கள் அந்த சொத்து சுகத்தை மட்டுமே அவருக்கு எதிராக எண்ணியிருந்தார் சராசரி மனிதனாக வாழ்க்கை மிகப்பெரிய அளவிலே சுவைத்திருப்பார் நுகர்த்திருப்பார் அல்லது அந்த சொத்து அதிகாரம் அதை பயன்படுத்தி அவற்றை பயன்படுத்தி அரசியல் கட்சியின் தன்னுடைய செல்வாக்கை மேலும் வளர்த்திருப்பார் வலுப்பெற்றிருப்பார் அதிகாரத்தையும் அவர் தொடர்ந்து தக்க வைத்து அதிகாரத்தை பெற்று தாக்க வைத்த ஆனால் ஒரு மனிதர் பொது வாழ்க்கை என்றால் அதிகாரம் அதுவும் ஆட்சி அதிகாரம் என்றுதான் பலரும் பெரும்பாலும் நூறு விழுக்காடு விரும்புகிற உலக இழப்பில் அதுதான் பொது வாழ்க்கையிலே எல்லோருமான எல்லோருக்குமான லட்சியமாக இருந்ததை நான் பார்த்தேன் ஆனால் அரசியல் கட்சியில் இருந்த ஒருவர் அதிகாரத்தை குமர முடியும் என்கிற வாய்ப்பை பெற்றிருந்த ஒருவர் ஆட்சி அதிகாரத்தில் அந்த அதிகார பீடத்தில் அமர முடியும் என்பதற்கான வாய்ப்பை பெற்றிருந்த ஒருவர் அவற்றை சாதாரணமாக ஒரு தூசியை தட்டிவிடுவது போல் தட்டிவிட்டிருக்க நான் எளிய மக்களின் விடுதலைக்காக என்னை ஒப்படைக்கிறேன் என்று களம் அவர் முடிவெடுத்த இந்த சூழல் முடிவெடுத்த துணிச்சல் மிக ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய மிக மிக நுட்பமான ஒரு புள்ளி அவர் ஏன் அந்த முடிவை எடுக்க வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் நாம் நாங்கள் செய்து பார்த்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரியாரைப் போல ஒரு பொருளாதார வசதி படைத்த குடும்பத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரியாரைப் போல ஒரு சமூக அந்தஸ்து அதாவது திருண்டப்படாத சமூகம் என்று சொல்லத்தக்க வகைகளே உள்ள ஒரு குடும்பத்தில் பறக்கலாம் அவர்களுக்கு ஒரு சமூகம் அந்தஸ்து உள்ள தீண்டப்படாத சமூகம் சென்று அறியப்பட்ட ஒரு குடும்பத்திலே